அனைவருக்கும் வணக்கம். thiruparagundram முருகன் மலையில் வந்துட்டு தீட்டுப்பட்டுக்கிடுச்சு. அதனால் கலன் திரைப்படக்குழு சார்பாக பதினெட்டாம் படி கருப்பசாமி கோவில் ராக்காயம்மன் கோவில் தீர்த்தம், வைகை ஆத்து தீர்த்தம், சரவண பொய்கை தீர்த்தம், மூன்று தீர்த்தத்தில் தண்ணி எடுத்து வெள்ளிக்கிழமை அந்த தீட்டுப்பட்ட இடத்த சுத்தம் பண்ணுறதுக்கு இயக்குனர் மற்றும் படக்குழுவினர் போகிறாங்க. அந்த இடத்த சுத்தம் பண்ணணும். ஏன்னா நம்ம மலையை காக்க வேண்டியது நம்முடைய கடமை.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது அறுபடை வீட்டில் முதல் படை வீடான முருகனோட இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு இந்து அமைப்பு ஒரு அந்த அந்த பகுதியில் உள்ள உள்ளூர் பிரச்சனை மாதிரியே எல்லாரும் கண்டு காணாமல் போயிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை நடந்து கிட்டத்தட்ட இப்போ இருபது நாளுக்கு மேலாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு கிரிவலம் ஒரு பௌர்ணமி வந்துருச்சு. அந்த பௌர்ணமிலையும் கிட்டத்தட்ட வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் இதில் கிரிவலம் போகிறாங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க எல்லாம். இது வந்து மதுரை மாவட்டத்தை சுற்றி இருக்க மக்கள் பூராவுமே வந்து இது ஒரு பிரச்சனையாக தெரிஞ்சுக்கிட்டு அதை இப்படி ஏதோ கண்டு காணாமல் போடுறது வந்து நம்மளுக்கு ஒரு வேதனையான விஷயமா இருக்குது. இதில் வந்து உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த ராமலிங்க அண்ணன் மாதிரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்து அமைப்புகளை சேர்ந்தவங்க, bjp சங்க பரிவாரை சேர்ந்தவங்க தான் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்க வீட்டு பிரச்சனை கிடையாது. அவங்கெல்லாம் வந்து சாதாரண நிலை மேலே, அதாவது அன்றாடம் காட்சின்னு சொல்லக்கூடிய எல்லாரும் வந்து ஒரு சாதாரண விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இந்த நிலையிலையும் அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் இருக்க பெரிய மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருக்கட்டும், இந்த பகுதியில் இருக்க ம அதாவது மடங்கள், இதில் மண்டகப்படி வச்சுருக்க மகால்காரங்க, இதை வச்சு வருமானம் சம்பாதிக்கக்கூடிய யாருமே அந்த போராட்ட களத்துக்கு வராது. இன்னும் கொஞ்சம் வருந்தத்தக்க வேண்டிய விஷயம். இது வந்து என்னன்னா இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. இது இந்த டயத்தில் ஏன் இதை நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு இஸ்லாமியர் நடுநிலை இஸ்லாமியரா இல்லை, ஒரு நடுநிலை கிறிஸ்தவரா இல்லை அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் தான் மணப்பாறை எம்எல்ஏவும் ராமநாதபுரம் எம்பியும் நேற்றும் முந்தா நாளும் அவங்க வந்து இந்த பகுதியில் வந்து ஆய்வு பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆய்வு பண்ணுறதுக்கு இது என்னங்க ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்டா இல்லை இது என்னங்க கோயில் புனிதங்க, புனிதத்தில் நீங்கள் எப்படி ஆய்வு பண்ணுறீங்க? ஒரு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இடம், நீங்கள் மலைன்னு கூட சொல்ல வேணாம், ஒரு இடம், ஒரு ரெவென்யூ ரெக்கார்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து தாசில்தார், டெ டெபுட்டி தாசில்தார் கீழே வந்து இவி ஆர்ஐ விஓவோட அனுமதி இல்லாமல் ஒருத்தர் உள்ளே வரவே கூடாது. இதை தாண்டி உள்ளே வந்திருக்காங்க. ஹெச்ஆர்என்சி இவங்க எப்படி அனுமதிச்சாங்க, ரெவன்யூ எப்படி அனுமதிச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியலை. அது போக வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏதோ கொண்டு வந்து சாப்பிட்டு போனாருன்னு சொல்லி இப்போ வரைக்கும் வந்து ஒரு வீடியோ வேறு பரப்பி விட்டு போயிருக்காங்க. உள்ளே வந்து மாட்டுக்கறி பிரியாணி வந்து சாப்பிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. இது என்னங்க, அப்போ எரியிற நெருப்பில் வந்து திட்டமிட்டு வந்து எண்ணெய் ஊற்றணுன்ற இதில் தான் அவர் மக்கள் பிரதிநிதி வந்து எல்லாருக்கும் பொதுவானவர் தானே. ராமநாதபுரம் ஒருத்தர் எம்பி கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் மக்களுக்கு வந்து அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், அங்கே போய் குரல் கொடுப்பாருன்னு பார்த்தா எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல வந்து தூண்டி விடுறது தான் அவரோட வேலையா? இதை வந்து புனிதப்படுத்த, அதாவது நாங்கள் வந்து புனிதப்படுத்தணும். புனிதப்படுத்தணும்னா இது வந்து கந்தரோட மலை, இது வந்து பாடல் பெற்ற தலம், இது வந்து மேகம், அதாவது மேருமலைன்னு நாங்கள் சொல்லுவோம். இதுக்கு வந்து அடித்தூரே கிடையாது. இது வந்து மேருமலை. அதுபோக வந்து சக்தி பீடம், அஞ்சு சக்தி மலைன்னு இதில் வந்து துர்க்கை சன்னதி உள்ளே இருக்குது. அது மாதிரி வந்து இது வந்து பவளக்க கனிவாய் பெருமாள், சக்தியகிரீஸ்வரர், திருவண்ணாமலைக்கு அப்புறம் வந்து கிரிவலம் போகக்கூடிய ஒரே மலை வந்து இதுதான். அதாவது இந்த மாதிரி வந்து புனிதமாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து சித்தர்கள் வாழக்கூடிய இந்த இடத்துல வந்து அதாவது சாதுக்கள் சன்னியாசிகள் இப்போவும் நடமாடிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல வந்து பிரியாணி சாப்பிட்டு புனிதத்தை கெடுத்து விட்டு போனனால நாங்கள் வந்து மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள்ல இருந்து கிருதுமால் நதி, வைகை நதி, சரவண பொய்கை, இந்த மாதிரி புனித தீர்த்தங்கள்ல இருந்து எடுத்துகிட்டு வந்து நாளையும் நாளை மறுநாளும் வந்து வெள்ளிக்கிழமை வந்து இந்த புனித தீர்த்தத்தில் வந்து இந்த படிகளை புறாத்தி அலசி மலையை புனிதப்படுத்த போகிறோம்.
வெள்ளிக்கிழமை.
அனுமன் சேனா, இந்து அமைப்புகள் இந்த பகுதியில் உள்ள எல்லாரும் ஒன்று சேர்ந்து நடுநிலை இந்துக்களும் வாங்க. பொதுவாக வந்து பொதுவான மக்கள், நாங்கள் இந்துக்கள்னு சொல்லி சொல்ல, இந்த பகுதியில் இந்த மலையை வச்சு வாழக்கூடிய இஸ்லாமியர்களும் வாங்க. ஏன்னா இஸ்லாமியர்களை நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்துக்களை வந்து சாமி கும்பிட்ற வரைக்கும் தான் உங்களுக்கும் வியாபாரம், உங்களுக்கும் பாதுகாப்பு. இது வந்து ஒரு தர்காவாச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எங்கன்னா வியாபாரம் பார்ப்பீங்க, பீப்பு கடை தான் போடணும், புரியுதா உங்களுக்கு? அதனால வந்து இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த பகுதியை இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் வந்து கந்தர் மலையை காப்போம், அதாவது புனிதத்தை காப்போம்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இந்த இந்த விஷயத்தை முன்னெடுத்து இருக்கக்கூடிய இந்த அனைத்து பேருக்கும் அவங்க பொறுப்பாக தொட்டு இந்த மதுரை மாவட்ட மக்கள் சார்பாகவும் முருக பக்தர்கள் சார்பாகவும் எங்களது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். கந்தனுக்கு அரோகரா.
அரோகரா.
அதே மாதிரி இருபத்தி நாலாம் தேதி thiruparagundram மலை விழிப்புணர்வு பாடல் ஒன்று கலன் படக்குழு சார்பாக வெளியிடுறோம். பாட்டால நிலைமை சரியாயிடுமா அப்படின்னு கேட்பீங்க. மகாகவி பாரதியார் தன்னுடைய சொந்த கவிதைகள் பாட்டு பாடிதான் சுதந்திர உணர்வை ஊட்டினாரு. ஏதோ என்னால முடிஞ்ச முயற்சி, அந்த முருகன் எனக்கு கொடுத்த ஒரு வரம், பாடல் எழுதும் சிந்தனையை கொடுத்துருக்கான்னு நினைச்சுக்கிறேன். அதனால அந்த முருகன் எழுதின பாடல் சிந்தனையில அந்த பாட்டை எழுதி நான் உங்களுக்கு வெளியிடுறேன். ஃப்ரீயாக தான் வெளியிடுவேன். எல்லாம் டவுன்லோட் பண்ணி யாராலும் போட்டுக்கலாம், எந்த காப்பிரைட்ஸும் கிடையாது. ஏன்னா பணம் சம்பாதிக்க வேண்டுங்கிற ஆசை லட்சிய பாதையில பயணிக்கிற யாருக்குமே இருக்காது. லட்சிய பாதையில பயணிக்கும் பொழுது பணத்தை எதிர்பார்த்தாங்க அப்படின்னா அவங்க லட்ச அவங்க பாதை வந்து கண்டிப்பா மாறும். அந்த லட்சிய பாதையில பயணிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. பணங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம மண்ணை காப்பாற்றணும், நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்றணும். உயிர் உள்ள வரைக்கும் கலாச்சாரத்துக்காகவும் தர்மத்துக்காகவும் கண்டிப்பா போராடுவேன். அது எத்தனை பெரிய தடங்கள் வந்தாலும் பரவாயில்ல. நன்றி, வணக்கம்.